First Junction நேயர்களுக்கு பிரபல நடிகர் ராஜேஷ் அவர்கள் வந்து இன்று காலை எட்டு பதினைந்து மணிக்கு அவருடைய இல்லத்தில் வந்து காலமானாருங்கிற ஒரு வருத்தமான செய்தி திரையுலகை அப்படியே உலுக்கி எடுத்திருக்கு. அவருடைய குடும்பத்தாரும் நண்பர்களும் அவருடைய ரசிகர்களும் திரையுலக பிரபலங்களும் மிகவும் சோகத்தினுடைய உச்சத்துக்கு போயிருக்கிறாங்க. காரணம், நடிகர் ராஜேஷ் வந்து நடிகர் மட்டும் இல்லை, மிகச்சிறந்த ஒரு ஆசிரியர். அவர் ஆசிரியராக இருந்து நடிகராக வந்தவர். அதனால் பெரும்பாலும் தன்னோட பேசக்கூடியவங்க பழகக்கூடியவங்களுக்கெல்லாம் ஒரு ஏதாவது ஒரு சொல் செயலை சொல்லி பாடம் எடுப்பார். அது நிச்சயமாக கேட்குறவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அப்படிப்பட்ட அந்த நடிகர் ராஜேஷ் வந்து இன்று காலையில் எட்டு பதினஞ்சு மணிக்கு அவருடைய வீட்டில் இருக்கிறப்ப திடீர்னு ஒரு மூச்சுத்திணறல் ஏற்பட்டிருக்கு. சமீப காலமாகவே அவர் வந்து போரூர் தனியார் மருத்துவமனையில் வந்து சிகிச்சை எடுத்துக்கிட்டு வந்திருக்கிறாரு. இன்றைக்கி ஒரு எட்டு மணி சுமாருக்கு ஒரு மூச்சுத்திணறல் வந்த உடனே உடனே மருத்துவமனைக்கு செல்லலான்னு சொல்லி அவர் அழைச்சிக்கிட்டு போகிறதுக்கு அவங்க குடும்பத்தார் தயாரான நிலையில் சில நிமிடங்களில் சரியாக எட்டு பதினஞ்சுக்கு அவருடைய உயிர் பிரிந்திருக்கு. இப்படி ஒரு சோகம் நடக்குன்னு அந்த குடும்பத்தை எதிர்பார்க்க குடும்பத்தினர் எதிர்பார்க்காதனால கதறி அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த செய்தியும் நாடு முழுக்க உள்ள ராஜேஷ் ரசிகர்கள் வந்து உலுக்கி எடுத்துருச்சு. காரணம், ராஜேஷ் அவர்கள் வந்து மிக சிறந்த சிந்தனையாளர், அறிவாளி, பன்முக திறமை கொண்டவர். அவர் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதாம் வருடம் டிசம்பர் இருபதாம் தேதி பிறந்த ராஜேஷ் அவர் வந்து தன்னுடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் வருடத்தில் அவள் ஒரு தொடர்கதைங்கிற படம் மூலம் தான் சினிமா துறைக்கு அறிமுகமாகிறாரு. அப்படி அறிமுகமான அவர் சில படங்களில் கதாநாயகனாகவும் நடித்தார். அப்படி கதாநாயகனாக நடித்த படத்தில் முக்கியமான படம் அந்த கன்னி பருவத்திலேங்கிற படத்தில் அவருடைய நடிப்பு கதாநாயகன் மட்டும் இல்லை, குணச்சித்திர நடிப்பா எல்லோருடைய மனதிலையும் இடம்பெற்ற ஒரு நடிகராக வந்து அந்த ராஜேஷ் இருந்தார். அதே போல் பாக்கியராஜுடைய அந்த ஏழு நாட்கள் படத்துலையும் அவருடைய நடிப்பு யாருமே மறக்க முடியாததாக இருந்துச்சு. அப்படிப்பட்ட இந்த ராஜேஷ் அவர்கள் வந்து நிறைய படங்களில் நடிச்சிருக்கிறாரு. அந்த ஏழு நாட்கள், தர்மதுரை உள்ளிட்ட நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட படங்களில் தமிழ், தெலுங்கு, மலையாளம் உள்ளிட்ட பல மொழிகளிலேயே அவர் நடிச்சிருக்கிறாரு. அப்படிப்பட்ட அவர் வந்து எந்த விதமான கெட்ட பழக்கமும் இல்லாத ஒரு திரைத்துறையில் உள்ளவர்னா ராஜேஷை சொல்லலாம். அவர் ஒரு பேட்டியில் சொல்லியிருப்பார், நான் எனக்கு எந்த விதமான கெட்ட பழக்கமும் இல்லை, மது, மாது, சிகரெட்டு இது போன்ற எந்த பழக்கமும் நான் வச்சுக்கிறது இல்லை. காரணம் வந்து நான் யோக்கியமாக இருக்கணும்னு நினைக்கிறத விட எனக்கு எந்த வியாதியும் வந்துடக்கூடாதுங்கிற ஒரு பயம்தான், அந்த பயம்தான் என்னை வந்து நேர்வழிப்படுத்துச்சுன்னு சொல்லி அவர் சொல்றது நமக்கு மிகப்பெரிய பாடமாக இருந்துச்சு. இன்னும் சில நண்பர்கள்ட்ட சொல்கிறப்ப எழுபத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கக்கூடாதப்பா, இறந்துடணும் அப்படிங்கிற ஒரு செய்தியை பலர்கிட்டையும் சொல்லியிருக்கிறாரு. ஏன் சார் இப்படி சொல்கிறீங்கிறப்ப, ஓரளவு ஆரோக்கியமாக கைகால் சுகத்தோடு இருக்கிறப்ப நம்ம வந்து மரணிச்சிடணும். எழுபத்தஞ்சி எழுபத்தாறு வயசுக்கு மேலே இருந்து முடியாமல் படுத்துக்கிட்டு நம்மளை பார்க்க நாலு பேர் வந்து ஹார்லிக்ஸை வாங்கிட்டு பழத்தைகளை வாங்கிட்டு ரொட்டிகளை வாங்கிட்டு வந்து பார்த்துக்கிட்டு எப்பா எப்படி இருக்கியா நல்லா இருக்கியான்னு கேட்டுக்கிட்டு அவங்களுக்கும் கஷ்டம், நம்மளுக்கும் கஷ்டம், நம்மளுக்கு உதவி செய்யக்கூடிய வேலை பார்க்குற நம்ம கூட இருக்கிற குடும்பத்தாருக்கும் கஷ்டம். அப்படிலாம் சிரமம் கொடுக்காம எழுபத்தஞ்சு வயசுக்கு மேலே போயிடணுப்பான்னு சொல்லி அடிக்கடி பலர்கிட்டையும் இந்த சொல்லியிருக்கிறாரு. இப்படி சொன்ன அவருடைய அந்த நினைவுகளை போற்றி தான் நடிகர் இளவரசு வந்து உருக்கமாக இன்னைக்கு ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு பேட்டி கொடுத்துருக்கிறாரு. சொன்னது மாதிரியே கரெக்டாக அவருடைய எழுபத்தைந்தாவது வயதில் அவர் இறந்தது தான் ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்குது. தன்னுடைய இறப்பை முன்கூட்டியே கணித்த மாதிரி ராஜேஷ் வந்து பேசியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இவருடைய நடிப்பு வந்து பலரையும் வந்து கவர்ந்திருக்குது. அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து ஒரு சினிமா நடிகர் மட்டும் இல்லை, ஒரு ஆசிரியராக இருந்தவர், அது குணச்சித்திர நடிகராக இருந்தவர், பின்னணி குரல் கலைஞர், தொலைக்காட்சி தொடர்களில் நடிக்கிறவர், அது மட்டும் இல்லை ஜாதகம், ஹோட்டல், கட்டுமான தொழில், ரியல் எஸ்டேட்டு, இப்படி பல தொழில்களுக்கு வந்து அவர் வந்து தன்னை ஈடுபடுத்திக்கிட்டு மிக உச்ச வருமானத்துக்களை ஈடுபடுத்தியிருக்காரு. தன்னுடைய மிக ஆடம்பரமான ஒரு வீடை கட்டி அதை சினிமா துறைக்கு வாடகைக்கு விட்ட முக்கியமான நபரில் ராஜேஸ்வருடைய வீடுன்னு எல்லாரும் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ராஜேஷ் அவர்களை வந்து பலரும் பாராட்டி பேசுகிறாங்க. அவருடைய மரணத்துக்கு பிறகு அவருடைய அஞ்சலி செலுத்த வந்த அந்த திரையுலக கூட்டம் அவர் செய்த, அவர் சொல்லிய, அவர் கூறிய பல செய்திகளை சொல்லி சொல்லி அவருக்கு புகழஞ்சி செலுத்துகிறாங்க. அதே போல் இந்த செய்தியை பேசிக்கிட்டு இருக்கிற நான், என் பேர் வந்து எஸ் ஏ முகமது அசரப் அலி. நான் வந்து புதுக்கோட்டையில் உள்ளவன். புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டையில் இருந்தாலும் நான் வந்து சில யூடியூப் சேனல் First Junction, உள்ளத்தில் உள்ளபடி, அரசியல் ஆயிரம் சொல்லி மூன்று நான்கு யூடியூப் சேனல்களுக்கு நடத்திக்கிட்டு வர்றேன். கிட்டத்தட்ட எல்லாத்துலேயும் ஒரு முப்பது லட்சம் ஃபாலோவர்ஸ் சப்ஸ்கிரைபர் எங்கள்கிட்ட இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட நான் திரு ராஜேஷ் அவர்களோட பல நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிட்டு நான் பேசியிருக்கிறேன். குறிப்பாக இது உங்கள் மேடைங்கிற நிகழ்ச்சியில் புதுக்கோட்டை உள்ளிட்ட தமிழ்நாட்டிலையும் வெளிநாட்டில் டெல்லியில் தமிழ்ச்சங்கம் உள்ள வரை போயிட்டு நான் அவரோட பேசியிருக்கிறேன். அப்படி பேசக்கூடிய காலங்களில் பல கருத்துக்களை நாங்கள் பகிர்ந்துக்குவோம். குறிப்பாக ராஜேஷ் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி எதுவாக இருக்கும்னா, நம்ம வாழக்கூடிய காலத்தில் ஆரோக்கியமாக இருக்கணும், நம்மளால் பிறருக்கு கஷ்டம் கொடுக்கக்கூடாது, முடிந்த அளவு அடுத்தவருக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிற செய்தியை சொல்லுவார். இன்னொரு கட்டத்தில் அவர் அடிக்கடி சொன்ன செய்தி, அவரை சந்தித்த நடிகர் கமலஹாசன் வந்து அவர் வந்து இந்த ரியல் எஸ்டேட் தொழிலுக்கு போன உடனே பாராட்டியதாகவும், ராஜேஷ் ஒருத்தர் இறக்குறப்ப நீங்கள் ராஜேஷ் வெறும் நடிகராக இறக்கக்கூடாது, மிகப்பெரிய பணக்காரனாக நீ இறக்கணும்னு சொல்லி விரும்பினதா ரா அந்த கமலஹாசன் சொன்னதாகவும் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய உணவு கட்டுப்பாடுகளில் மிகவும் கராராக இருக்கக்கூடியவராக இருப்பார் ராஜேஷ். உதாரணமாக திரைத்துறையில் உள்ளவங்க சரியான நேரத்துக்கு சமயத்தில் சாப்பிட முடியாது. அதே மாதிரி சில நிகழ்ச்சிகளுக்கு போகிறப்பவும் சரியான நேரத்துக்கு உணவு அருந்த முடியாது. அப்படி சில அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் உணவுக்கு தாமதம்ண்டா உடனே இரண்டு ஆப்பிள்கள் எடுத்து சீவி அதை வந்து தன்னுடைய உணவாக உட்கொண்டுட்டு அந்த உணவுடைய அந்த பசியை ஸ்டெபிளைஸ் பண்ணிக்கிடுவார். இப்படி தன்னுடைய ஆரோக்கியத்தை பேணுறதுல ரொம்ப மிக கவனமாகவும் இருந்த ராஜேஷ் அவர்கள் வந்து எப்படியோ எந்த கெட்ட பழக்கமும் இல்லாமல் வாழ்ந்தது மட்டும் இல்லை, அவர் நினைச்சபடி தன்னுடைய எழுபத்தி ஐந்தாவது வயதில் தன்னுடைய இந்த உலக பயணத்துக்கு விடைபெற்று சென்றிருக்காருங்கிறதான் எல்லாரும் ஒரு ஆச்சரியமாக எதிர்பார்க்கக்கூடிய ஒரு செய்தியாக இருக்குது. அப்படிப்பட்ட ராஜேஷ் அவர்கள் வந்து இன்று அவருக்கு பழகுன தன்னுடைய நண்பர்கள் எல்லாரும் அவர் தன்னுடைய இல்லத்திற்கு சென்று திரையுலகமே அவருக்கு அஞ்சலி செலுத்துகிறாங்க. அவர் பேசியது, நடந்தது, அவரோட பழகுனது, அவர் செய்த ஒத்துழைப்புகள், அவர் சொன்ன கருத்துக்கள்லாம் இன்றைக்கி வந்து பேசப்பட்டு வருது. இன்றைய தினம் தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய அந்த ராஜேஷுடைய ரசிகர்கள் வந்து மிக உச்சமான ஒரு கவலைக்கு போயிருக்கிறாங்க. அவருக்கு சரியாக மிகச்சரியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது டிசம்பர் இருபதாம் தேதி பிறந்தவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி தன்னுடைய எழுபத்தி ஐந்தாவது வயதில் தன்னுடைய அந்த உயிரை வந்து விட்டு அவருடைய உடல் வந்து விடைபெற்று சென்றிருக்குது. இவர் வந்து தமிழ் மட்டும் இல்லாமல் தமிழ், தெலுங்கு, மலையாளம் உள்ளிட்ட பல திரைப்படங்களை நடிச்சிருக்கிறாரு. அப்படிப்பட்ட இவரை வந்து பலரும் போற்றி பேசுகிறாங்க. குறிப்பாக திரைத்துறையில் உள்ள குறிப்பிட்ட நபர்களில் நம்மெல்லாம் அறிந்த நடிகர் எம் எஸ் பாஸ்கருடைய அண்ணன் மகன் தான் அந்த ராஜேஷ்னு சொல்லப்படுது. நிறைய திரைப்படத்துறையில் சொந்தங்களையும் நண்பர்களையும் சம்பாதிச்சிருக்க இவர் லட்சக்கணக்கான ரசிகர்களையும் சம்பாதிச்சு ஏகோபித்த இரங்கலுக்கு இன்னைக்கு ஆளாக்கி அவருக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் திரைத்துறையினருக்கும் எல்லோரும் தங்களுடைய கண்ணீரஞ்சலியை செலுத்திக்கிட்டு வர்றாங்க. நம்ம நாமும் இந்த சேனல் வழியாக அவருடைய நண்பர்களுக்கும் குடும்பத்தாருக்கும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.